Adupadi கைமணத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி. இது வந்து வேதாரண்யத்துலேருந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்கிறதுக்காக என்னோடய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க ஃபோன் நம்பர் வேணும்னா நான் தரேன், அவங்கவுங்க கால் பண்ணி ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து 100 கிராம் 75 ரூபாய். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து வெறும் முருங்கைக்கீரையை நல்லா உலர்த்தி பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா நிழலில் உலர்த்தி காய வச்சு பவுட்ராக இருக்குது. இதை வந்து நான் சூப் மாதிரி செய்ய போகிறேன். அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை பவுட்ரு, இல்லை முருங்கைக்கீரை பொடி, இல்லைன்னா கருவேப்பிலை பொடி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு இது மாதிரி குடித்தோன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கும் கொலஸ்ட்ரால்க்கு எல்லாத்துக்குமே நல்லது. எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது எப்படி செய்யறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். பீன்ஸு, அது மாதிரி கேரட் ஒன்று, சின்ன கேரட் ஒன்று சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு 15 பீஸ் கிட்ட வச்சுருக்கேன். அது மாதிரி ஸ்வீட் கார்ன் ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இது இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொண்டக்கடலை, சின்ன கருப்பு கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா நைட்டே ஊற வச்சுட்டு அதை வேக வச்சு வச்சுட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மிளகும் ஜீரகமும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சி பவுடராக வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. அந்த சூப்புக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பனங்கிழங்கு மாவு அரைச்சி வச்சுருக்க மாவை வச்சுருக்கேன். இது கார்ன்ஃப்ளவர் பவுடருக்கு பதிலாக நான் இதை போட்டுப்பேன். இது வந்து முருங்கைக்கீரை பவுடர், கருவேப்பிலை பவுடர். இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நான் 2 கப்பு சூப்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதித்த பிறகு இந்த பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், பீன்ஸு, கேரட்டை போடணும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் பட்டாணி போடுறேன். அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயம், கேரட், பீன்ஸ் போடுறேன். இதுதான் போடணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் வேறு எந்த கேபேஜ் இருந்தாலும் போட்டுக்கலாம். என்ன வேணாலும் சூப்புக்கு தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். காய் வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, எனக்கு ரொம்ப தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அரைச்சி வச்சுருக்கிற மிளகு ஜீரக பவுடர் ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட போடுறேன்.
ஒரு 1/4 ஸ்பூன் கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடி வெறும் ஃப்ரெஷ்ஷான பவுட்ரு தான், அது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ரொம்ப போட வேண்டியதில்லை. ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை பவுட்ரு ஒரு ஸ்பூன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு இருந்தால் போட்டுங்க, அப்படி இல்லைன்னா நான் வந்து பனங்கிழங்கு பவுட்ரு முன்னாடியே சொல்லியிருக்கேன் எப்படி மெத்தடை அரைச்சி வச்சுருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் தண்ணி கலந்து இது வந்து திக்னஸ்க்கு, அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் அதை போட்டிருக்கேன். நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. பவுட்ரு கருவேப்பிலை பவுட்ரும் முருங்கைக்கீரை பவுட்ரும் போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை பவுட்ரும் கருவேப்பிலை பவுட்ரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணின வெஜிடபிள் சூப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து இதில் பீட்டா கரோட்டின் இருக்குது. பிபி கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கும் சாப்பிட்லாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லது. அது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கவங்களுக்கும், வாய்வு தொந்தரவு உள்ளவங்க, குடல் பிரச்சனை உள்ளவங்க, ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு சூப்பு செஞ்சு வாரத்தில் 3 நாள் சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.